ஆ யார் யார் பண்ணது சார்?
வாங்க முதல்ல இப்போ வாழைப்பழக்காம மாதிரி அமைச்சிரும் வாங்க. நீங்க சொல்லுங்க, யார் யார் முதல்ல போனா?
தடு ஆட்
பப்ளிக் உடைய ரெப்ரசன்டேட்டிவ், பொதுமக்களுடைய பிரதிநிதி முதல்ல அங்க யார் போன சொல்லுங்க.
ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு தடுக்கும் போது தானே இவங்க ஏன் தடு
அவங்க அவங்களோட சென்டிமெண்ட் அங்க இருக்குன்னு சொல்றாங்களா, அதை மதிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னுடைய சென்டிமெண்ட் ஒன்று இருக்குன்றாங்க. நீங்க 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 என்னைக்கா ஒரு நாள் உங்களுடைய வாழ்நாள் நீங்க அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருப்பீங்களா, பத்து வருஷமா பண்ணிட்டு இருப்பீங்களா, உங்க ஜேர்னலிசம் கேரியர்ல விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க திருவல்லிக்கேணியில இருந்து ஊர்வலத்தை ஏன் அனுமதிக்க ஒரு நாள் கேட்டிருக்கீங்களா?
நாளைக்கு சார் இதே மாதிரி
கேட்டிருக்கீங்களா சார்? சே சார் ஒரு பேட்டி ஏன் சார் நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வந்து திருவல்லிக்கேணியில வந்து பிள்ளையார் அனுமதிக்க மாட்டீங்க ஒரு பேட்டி கேட்டிருக்கீங்களா உங்க ஹோல் கேரியர்ல? வேண்டாம். வேற யாரா கேட்டிருக்காங்களா சொல்லு. நான் தேவேந்திரனோட யாரா கேட்டிருக்கீங்களா சொல்லுங்க. ஏ
சர்ச்சையாகுதுன்னு தான் சார், பிரச்சனை ஆகுதுன்னு தான் சார்.
அவ்வளவுதான். அதே தான் திரு அதே தான் திருப்பரங்குன்றம், அதே தான் திருப்பரம்.
அதனால தான் அது தடுக்கிறாங்க.
ஆடு பலி கோடி ஏன் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அதே தான்.
எல்லா கோயில்லையும் அப்போ அமல்படுத்திடலாமான்னு கேட்பாங்கல்ல சார். ஆடு கோழி பலியிடக்கூடாதுல்ல,
அரசாங்கம் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா யார் தடுக்க முடியும்? நான் முதல்ல சொல்லிட்டேன். அரசாங்கம் விஷயங்களை காம்ப்ளிகேட் பண்ணணும் முடிவு எடுத்துச்சுன்னா நம்ம எப்படி தடுக்க முடியுன்ற
தர்கால பலியிடக்கூடாதுன்றீங்க, ஓகே, சென்டிமெண்ட்.
சார். எல்லா தர்காலையும் பலியிடுறது இல்லை, ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
ரெண்டாவது, தர்காங்கிறது ஏற்காத இஸ்லாமியர்கள் நிறைய இருக்கிறாங்க இருக்குது.
இருக்காங்க இருக்காங்க. Yes yes yes,
அதனால தான் சொல்றேன், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் நம்பிக்கை. அதனால உங்க நம்பிக்கையை பாதிக்காம என் நம்பிக்கை மதிக்கணும்.
right, super sir.
இவ்வளவுதான் சார் மத சார்பின்மை.
அது அதே தான் சார்.
அதை நீங்க செய்யறீங்கன்னா
இப்போ ஒரு பௌத்த மதத்தை பின்பற்றுறவங்களோ இல்லை சமண மதத்தை பின்பற்றுறவங்களோ இல்லை எனக்கு என்னுடைய மத நம்பிக்கை புண்படுது, எனக்கு பிரச்சனையாகுது, பலியிடாதீங்கன்னு நாளை கோயில்களில் பலியிடுறதையும் கேட்டாங்கன்னா
கேட்க மாட்டேன்,
கேட்டாங்கன்னா அவங்க கேட்கலைங்கிறதுக்காகவே நம்ம கேட்கணும்னு இருக்குல்ல, இருக்குமா சார்?
கேட்க மாட்டேன். நீ நீங்க உங்களுக்கு வந்து பொழுதுபோக்குன்னு கேட்டுட்டு இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது கட்சிக்காரங்க அரசியல்வாதிகள் வந்து ஏதாவது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து யூடியூப்ல ஒரு தமிழ் கிடைக்கிறதுக்காக பண்ணலாம், காமன் மேன் அப்படி பண்ணலாம். அதனால ஹிந்துக்கள் எங்கேயும் எப்பயுமே தொந்தரவு பண்ணது இல்லை, மற்றவர்களும் தொந்தரவு பண்றது இல்லை. இது அரசியல்வாதிகள் உள்ள பூந்து கெடுக்கிற கெடு. அரசியல்வாதிகள் அரசாங்கம் அவங்களாம் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறாங்க, அதுல மக்கள் ஈல்ட் ஆயிடுறாங்க.